வெண்டைக்காயில் நீங்கள் எத்தனையோ விதமாக செஞ்சு சாப்பிட்டு இருக்கீங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு கடையில் செஞ்சு சாப்பிட்டு இருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இது செம்மையாக இருக்கும். சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெண்டைக்காயே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட சூப்பராக சாப்பிட்லாம். வெண்டைக்காய் கடைசலும் வெண்டைக்காய் சூப்பும் ஒரே மாதிரி ஒரே டைமில் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க உங்களுக்கு சின்ன சின்ன டிப்ஸு சொல்கிறேன். அதுக்கு கூட காம்போக்கு வந்து களி சாப்பிட்றதுக்கு அப்படியே வாய்க்குள்ளே வச்சு அது பாட்டுக்குள்ளே போயிடுங்க. எப்படி செய்யலான்னு பார்த்துலாமா? Hello friends, welcome to Subasri Jamuna channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் வெண்டைக்காய் கடைசல் தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் இதை வந்து ஒரு 10 வெண்டைக்காய் இருக்குங்க, அவ்வளோதான் இருக்கும் நான் எடுத்திருக்கேன். அதை நல்லா வந்து தண்ணியில் அலசிட்டு கட் பண்ணி உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமாலும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இதை வந்து கடையில் தான் பண்ண போகிறோம். பெருசாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. பாருங்கள் எவ்வளோ வழவழப்பாக இருக்குது. இந்த வழவழப்பு தன்மை நமக்கு நல்லது தான். ஆனால் வந்து நான் அதிகமாக இருந்தால் நம்மளால் சாப்பிட முடியாது. அதனால் வந்து மண் சட்டியில் நம்ம வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். அது வெளியே வர அந்த வழவழப்பு மட்டும் போயிட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், முன்னே இருந்ததை விட இப்போ எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா? நல்லா எண்ணெயிலே வதக்கியாச்சு. இதை எடுத்து நம்ம இப்போ ஓரமாக வச்சிடலாம். இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் பாட்டிங்கெல்லாம் செஞ்சு சாப்பிட்டதுங்க. கள்ளிக்க செஞ்சு சாப்பிடுவாங்க. சிம்பிளாக தான் செஞ்சு முடிப்பாங்க. ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இது நல்லா வதக்கிட்டு நான் எடுத்து வச்சுட்டேன். உங்களுக்கு இதில் ஆயில் சேர்த்து வதக்க வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஆயில் கூட இல்லாமல் அப்படியே வதக்கிடலாம் வெண்டைக்காவை. இதில் நான் வந்து இன்னும் கொஞ்சமாக வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு உங்கள் காரத்துக்கு பச்சை மிளகா அதுவே வேண்டும் அப்படின்னா கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் பச்சை மிளகா 1, காஞ்ச மிளகா 3 சேர்த்துருக்கேன். காரம் கொஞ்சம் கம்மியாக தான் நான் சேர்த்துருக்கேன். காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும் உங்களுக்கு, இது காரம் அதிகமாக இருந்தாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதிகமாக இருந்தால் தான் நான் வந்து குழந்தைக்கு கொடுக்கணுன்றதுக்காக கொஞ்சம் காரம் கம்மியாக சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு கொத்து கறிவேப்பிலை, நல்லா வந்து ஒரு கைப்பிடி அளவு பூண்டு சேர்த்துக்கிட்டு ஒரு மீடியம் சைஸில் வந்து வெங்காயம் அதையுமே நான் வந்து கட் பண்ணி எல்லாமே உள்ளே சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து எண்ணெயிலேயே நம்ம வந்து பரட்டி எடுத்துக்கலாங்க. நல்லா வந்து எண்ணெயிலே வதங்கிடுச்சுன்னா நம்ம இதை வந்து கடைசல் பண்ணும்போது நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்குங்க. இப்போ வந்து ஒரு மீடியம் சைஸில் ஒரே ஒரு தக்காளி மட்டும் தான் எடுத்திருக்கேன். தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சமாக நம்ம கல் உப்பு சேர்த்தோம்னா சீக்கிரமாக வதங்கியும் வந்துடும். ஸோ நம்ம வேலையும் முடிஞ்சிடும். அதனால் வந்து நான் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு சின்னதாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் குட்டி சைஸ் அளவுக்கு தான் புளி சேர்த்துக்கிறேன் நான். அந்த புளியும் நம்ம வந்து இதுக்குள்ளே சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிடலாம். நல்லா இந்த மண் சட்டியில் நம்ம செய்யும் போது அதனோட மண்ணோட வாசனையும் சூப்பராக இருக்கும். இதை வதக்கும் போதே நல்லா சூப்பராக இருக்குங்க. இதில் நான் எப்படி சூப்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லியிருந்தேன் இல்லையா? இந்த சூப்பு செய்கிறதுக்கு நம்ம இது எல்லாமே பண்ணுங்கள். ஆனால் வந்து புளி மட்டும் சேர்த்துக்காதீங்க. புளி சேர்த்தா வந்து சூப்பு கொஞ்சம் வந்து புளிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி டேஸ்டெல்லாம் நல்லா தான் இருக்கும்.
இதே மாதிரி வதக்க வேண்டியதாங்க சூப்பு செய்கிறதுக்கும். இப்போ வந்து நம்ம புளி சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு அது கூட நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காயும் உள்ளே சேர்த்துக்கிட்டு நல்லா ஒரு பெரட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கப்பு சைஸில் வந்து தண்ணி சேர்த்துக்கணும். இதே நம்ம சூப்பு செய்கிறதா இருந்தால் இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் அதுக்கப்புறமா வந்து நிறைய தண்ணி சேர்த்துக்கணும். 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா சூப்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். சூப்பு எப்படி அப்படியே வழுவழுப்பாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. நான் இதிலேருந்து ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணி எடுத்து நான் குடித்தேங்க. அந்த சூப்பு மிளகுத்தூள் போட்டு டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்தது. இந்த மோஷன் ப்ராப்ளம் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இது ரொம்ப நமக்கு வந்து சூப்பராக இருக்கும். அந்த தண்ணி நான் வடிகட்டி எடுத்துட்டு நல்லா நிறைய வேகவும் தேவையில்ல, அதுக்காக வேகாமல் இருக்கக்கூடாது. நல்லா வந்து வெந்ததுக்கப்புறமா எடுத்து தண்ணி எடுத்துகிட்டு நான் மண் சட்டியிலன்றதுனால அப்படியே வந்து கடைஞ்சிட்டேங்க மத்து வச்சு. உங்களால் மத்து இல்லைனா அப்படின்னா மிக்சியில் வந்து பல்ஸ் மோடில் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப கொழ கொழப்பாக இருந்தால் நல்லா இருக்காது. அதே சமயம் அந்த கலரும் மாறக்கூடாது. பார்த்தாலே அப்படியே தெரியும் பாருங்கள். அந்த வழுவழுப்பு தான் இருக்குமே தவிர அந்த ஒரு மாதிரி அந்த பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரியெல்லாம் இருக்காது. இப்போ வந்து தண்ணியை வந்து நம்ம அதிலிருந்து தண்ணி மட்டும்தான் சேர்க்கணும். நம்ம வேறு ஏதாவது நார்மல் தண்ணி சேர்த்தோம்னா டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. அவ்வளோதான், கடைஞ்சாச்சுங்க. நமக்கு வந்து வெண்டைக்காய் கடைசல் ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. இதுக்கு தாளிக்கெல்லாம் தேவையில்லை. உங்களுக்கு தாளிப்பு வேணும்னா கொஞ்சமாக கடுகு, காஞ்ச மிளகா, கறிவேப்பிலை சேர்த்து தாளித்து கொட்டிக்கோங்க. சூப்பராக வந்து வெண்டைக்காய் கடைசல் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு நான் களி கூட தான் வந்து டேஸ்ட் சாப்பிட்டு இருந்தேங்க. நாம் களியை தொட்டு அப்படியே வாய்க்குள்ளே வச்சோம்னா அது பாட்டுக்கு உள்ளே போயிடும். அதை நம்ம முழுங்க கூட தேவையில்ல. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். வெண்டைக்காய் பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம Subasri Jamuna சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.